வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்களையும் கூறி மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனை. பிப்ரவரி11. ஆண்டவன் கணக்கு. ஆண்டவனை கேட்டு இனிமேல் எதுவும் வாங்கிவிட முடியும் என்று நீங்கள் கணக்கு போட்டால் அவன் ஏமாந்தவன் அல்லன். நீங்கள் செய்துவிட்டு கணக்கு பார்த்து எனக்கு இவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும் என்று கேட்டாலும் கூட கணக்கு சரியாக வராது. முன்பு பின்பு செய்திருந்தால் கூட பாக்கி இருந்தால் பிடித்து கொள்வான். அவனிடம் ஒரு நியதி இருக்கிறது. நீங்கள் என்ன செய்தீர்களோ அந்த செயலின் விளைவாக நல்லதையோ கெட்டதையோ உங்கள் நோக்கத்திற்கு தக்கவாறு, செய்யும் திறனுக்கு தக்கவாறு அவன் செயல் விளைவாகத்தான் வருவான். நீங்கள் நல்ல நோக்கத்தோடு நல்ல முறையில் செய்தால் செய்த செயலின் விளைவு எல்லாம் நல்லதாகவே இருக்கும். அதுதான் அவன் கொடுக்கக்கூடிய வரம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல செயலையே செய்தோமானால் எல்லாமே நலமாக விளையும் என்கின்ற பொழுது சமுதாயத்திற்கு நலமாக தர வேண்டும் என்பது ஒன்று ஆயிற்று, கடமை செய்கின்றோம் என்பது ஒன்று ஆயிற்று. இரண்டாவதாக நல்லதையே ஒவ்வொரு செயலிலும் செய்து கொண்டே வந்தால் இறைவனுடைய ஆற்றலை நாம் காணக்கூடிய அளவுக்கு ஒரு விழிப்பு நிலை வந்து விடுகிறது. பிறகு நாம் இறைவனை தேடிக்கொண்டோ அல்லது போற்றிக் கொண்டோ இருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு இயக்கத்திலும் அவனுடைய இருப்பை கண்டுகொள்ளலாம். ஆக இறைவனை உணர்ந்து கொள்வது என்பது சமுதாயத்திற்கு நலம் தருவதாகும். இந்த இரண்டும் தான் எல்லா மதங்களுடைய அடிப்படையான நோக்கம். இந்த அடிப்படையான நோக்கம் வெற்றி பெற வேண்டுமானால் ஒவ்வொருவரும் நல்ல செயலை செய்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவன் செய்து பலன் காண வேண்டும், மற்றவர்களுக்கும் அதை பரப்ப வேண்டும். அருள் தந்தை அவர்கள் ஒரு விதையிலே ஒரு செடியினுடைய தோற்றம், வளர்ச்சி, விளைவு என்கின்ற நிலையிலே எப்படி அடங்கி இருக்கின்றதோ அதே போல மனிதனுடைய நிலையிலும் அப்படித்தான் இருக்கின்றது. தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தோம் என்று மகரிஷி அவர்கள் கூறுவதற்கு ஏற்ப நாம் என்றைக்கு தந்தை தாயினுடைய கருவாக ஒன்று சேர்ந்து கருவாக உருவானோமோ அன்றே நாம் திரும்பி செல்ல வேண்டிய தேதி, நேரம் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த வானிலே இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல், அதனுடைய தோற்றங்கள், கோள்களினுடைய ஆற்றல், இவை எல்லாமே நமக்குள்ளாக இருக்கின்றது. அதற்கு ஏற்றவாறு நாம் எந்த வயதில் எப்படி வளர வேண்டும், உருவ அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், குணம் எப்படி இருக்க வேண்டும், அறிவின் உயர்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாமே இறைநிலையானது நமக்குள்ளே காந்த அலையாக தந்தை தாயினுடைய அந்த கருவின் வழியாக நமக்கு புகுத்தி விடுகின்றது. அதனால் நாம் செய்கின்ற செயல் எல்லாமே நல்லதையே செய்து அதன் மூலம் நாம் பயன் காண வேண்டும், நாம் கடமை செய்கின்றோம் என்கின்ற உணர்வு ஒன்று. அதே போல இந்த சமுதாயத்திற்கு கடனை திருப்பி செய்கின்றோம் என்கின்ற நிலை ஒன்று. ஆகவே எந்த செயலை செய்தாலும் அந்த செயலுக்கு ஏற்ற விளைவு இறைவன் கொடுக்கக்கூடிய கூலியாகத்தான் இருக்குமே தவிர நாம் எந்த வகையிலும் அதற்கு காரணமாக முடியாது. அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நல்லவையாக அமைந்தால் அதன் மூலம் இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்படி செய்தலின் மூலமாக நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இறைநிலை எழுச்சி பெற்று தன்னை உணர்த்துகின்ற வகையிலே இருக்கும். அதை நாம் உணர்ந்து கொள்ளுகின்ற பொழுது அறநெறியோடு வாழக்கூடிய தன்மை நமக்குள்ளே இயல்பாக எழும். இதுதான் எல்லா மதங்களிலும் சொல்லப்பட்ட இறை உணர்வு, அறநெறி என்பதாகும். ஆகவே செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயனென்ன தவறிழைத்து பின் பரமனை வேண்டுதலால் என்று மகர்ஷி அவர்கள் கூற்றுக்கு ஏற்றவாறு நாம் நல்லதையே செய்வோம், நாமும் நலம் பெறுவோம், இந்த சமுதாயத்திற்கும் நல்லதையே செய்வோம் என்று கூறி எனது சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.